அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கன்னிராசி அன்பர்கள் இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் இந்த வீடியோல அது எப்படி எந்த தினத்தில் எந்த கோவிலுக்கு போகணுங்கிறத இந்த வீடியோல சொல்லியிருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டத்துல இருக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம் கண்ணி அப்படின்னா இடர்பாடுகளுக்கு மத்தியில் வாழக்கூடிய ராசின்னு சொல்லலாம் கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடிய லெவல் நல்லா மாறுறதுக்காகவும் உங்களுக்கு இருக்கும் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிவர்த்தி ஆறதுக்கும் இந்த கோவில சொல்லலாம் கன்னிராசி அப்படின்னா பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்களை உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் இந்த கன்னிராசியில உத்திரம் நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம் சந்திர பகவானுடைய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம்ங்கிறது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம் இந்த கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் புதன் உச்சமடையும் ராசி அதனால புத்தி கூர்மை அதிகம் உடைய ராசி ஆனால் அந்த புத்தி கூர்மை தனக்கு பிரயோஜனப்படாத ஒரு ராசி நல்ல அறிவு நல்ல புத்தி கூர்மை இன்னும் சொல்லப்போனால் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு எண்ணம் கொண்ட ராசி கனவிலும் அடுத்தவங்களுக்கு துரோகம் செய்யாத ராசி அடுத்தவங்களை வாழ வைக்க உதவக்கூடிய ராசி அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிற ராசி ஆனா அடுத்தவங்க கஷ்டத்தையும் சுமையா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ராசி புதன் ராசிக்கு பிரச்சனை யாருமே கிடையாது புதன் ராசியே தான் நல்லவங்களாவே இருக்கணும்னு நினைப்பாங்க தான் நல்லவங்களா இருக்கிறது மட்டும் இல்லாம அடுத்தவங்களும் நல்லவங்களா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க தான் எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி அடுத்தவங்களும் நல்லவங்களா இருக்காங்கன்னு நம்பி பணம் கொடுத்து ஏமாறக்கூடிய ராசி இந்த ராசி சென்ற இடத்தில் அன்பை எதிர்பார்க்கக்கூடிய ராசி இந்த புதனுடைய ராசி கண்ணிராசி காதலில் அன்பை எதிர்பார்த்து தோல்வி அடையக்கூடிய ராசி இந்த கண்ணிராசி அதே மாதிரி வாழ்க்கையில திருமண பந்தத்துல ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய ராசி இந்த ராசி இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா இப்ப பிறப்பிலிருந்து இறப்பு வரை ஒரு வீட்டில் கன்னிராசிக்காரங்க இருக்காங்கன்னா அவங்க கஷ்டப்படுவாங்களோ இல்லையோ அத மனசுல சுமந்துக்கிட்டு அந்த வீட்டின் முன்னேற்றத்துக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் அடுத்தவங்க நல்லா இருக்காங்களாங்கிறத யோசிக்கிற ராசி கன்னிராசி தான் செல்பிஷான ராசி கன்னிராசின்னு சொல்லலாம் ஆனா அந்த செல்ஃபிஷ் சுயநலத்திலையும் குடும்ப நலம்ங்கிறது இருக்கும் பத்து கடன் கடந்தாங்கன்னா தனக்காக வாங்க மாட்டாங்க பத்து நிமிஷம் ஃபீல் பண்ணாங்கன்னா தன்னை சுற்றி இருக்கவங்க கிட்ட சொல்ல மாட்டாங்க முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்ட்ரீம் லெவல்ல தான் புலம்பு வாங்கலே தவிர எந்த கட்டத்திலையும் கலங்க மாட்டாங்க அட்ஜஸ்ட்மெண்ட்ங்கிற ஒரு விஷயம் ரொம்ப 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 அதிகமாக இருக்கவங்க இவங்க தான் ஆனா இவங்க ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியாம ஒரு விஷயத்த மனசுல போட்டு புழங்கி வெடிக்கிறாங்க அப்படின்னா அடுத்தவங்களால் தாங்க முடியாத அளவுக்கு இவங்க வெடிப்பாங்க அந்த அளவுக்கு கண்ணிராசிக்காரங்களுடைய இருக்கும் கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் கும்பத்தோட சேராத ராசி ராசி மேஷத்தோட அண்டாத ராசி ராசி இந்த ரெண்டு ராசிக்கும் ராசி ஒத்தே போகாது ரொம்ப பிடிச்ச ராசி இவங்களுக்கு யாருன்னா மகர ராசி அநியோன்யமான ராசி யாருன்னா ரிஷபராசி ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்புடைய ராசி கடக ராசி வெளிநாட்டு வாழ்க்கை உள்ள ஒரு ராசி ராசி வெளிநாட்டுல தன்னுடைய சிறப்பான ஒரு அமைப்புனால தடம் பதிக்கக்கூடிய ராசி ராசி கடந்த காலங்களில் அதிகமாக கஷ்டப்பட்ட ஒரு ராசி கண்ணிராசி ஒருவேளை சாப்பாடை அதிகமாக ஸ்கிப் பண்ணுற ராசி கண்ணிராசி தான் கஷ்டங்கள் வேதனைகள் துன்பங்கள் ஏன் வாழ்க்கையில ஒரு கட்டத்தில் அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம நம்ம இறந்து கூட போயிடலாம் அப்படின்னு கூட யோசிக்கக்கூடிய ராசி கன்னிராசி தான் அதிகமா கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடிய எம்ப்ளாயீஸ் யாருன்னா அது கன்னிராசி தான் போராடி விச்சி அப்படிங்கிற ஒரு உன்னத அமைப்பை உடைய ராசி கன்னிராசி கன்னிராசியா பிறந்துட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க அரசாங்க தேர்வு எழுதி பாருங்க உங்களுக்கு வாய்ப்புகள் கட்டாயமா உண்டு ஏன்னா புதன் உச்சமடையும் ராசி உங்க ராசி உங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சூரியன் பின்னாடி சுக்கரன் இரு சேர்க்கையுமே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு சூப்பரான அமைப்பு தான் பணத்துக்கு அதிபதி சுக்கரன் அவர் உங்களுக்கு பின்னாடி இருக்கார் சுக்கரனுடைய வீட்டில் மனசுல மகிழ்ச்சியை சுக்கரன் பண வருமானத்தை கொடுக்க கூடியவர் சுக்கரன் இந்த சைடு பாத்தீங்கன்னா முன்னாடி உங்களுக்கு முன்னாடி சிம்மராசியில சூரியன் உங்களை உயர்த்தக்கூடிய கிரகம் சூரியன் அப்படி இருக்கு உங்களுக்கு கடந்த காலங்கள்ல பொருளாதார நிலைமை ரொம்ப அடி வாங்கி இருக்கும் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க வேலை இழந்து அந்த வேலையினே கூட சும்மா பேருக்கு நம்ம இருக்கலாமா இல்ல கண்டினியூ பண்ணலாமா நமக்கு என்ன நிலைமை நம்ம வாழ்க்கை என்ன நிலைமையில போகும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு வாழ்ந்துட்டு நம்ம கரெக்டா இருக்கோமா இல்ல இந்த வேலை நமக்கு நிலச்சி இருக்குமா ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா இந்த வேலையில என்ன மாதிரியான கஷ்டங்கள் உருவாகும் அப்படின்னு எதிர்பார்ப்பு ஏமாற்றம் அதிகமா இருந்திருக்கும் பொருளாதாரம் தான் ரொம்ப கடங்காரங்க கிட்ட அசிங்கப்படணும் அசிங்கப்பட்டால் கூட யாராவது ஃபோன் பண்றாங்கன்னா அப்போ வரும் பாருங்க ஒரு பயம் கோபம் நமக்குள்ளேயே ஒரு கில்டினஸ் உருவாகும் அந்த கடன் பணம் பணத்தினால நம்ம பட்ட அசிங்கம் அவமானம் இதையெல்லாம் சொல்லி மீள முடியாது அவ்வளோ கஷ்டம் இருக்கும் இதிலிருந்தெல்லாம் விடுபடக்கூடிய ஒரு உன்னதமான ஸ்தலம் கோவிலா இந்த கோவில் உங்களுக்கு இருக்கும் இந்த கோவிலுக்கு கன்னிராசி அன்பர்கள் கட்டாயமா போயிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில அவ்வளவு ஒரு சேஞ்ச் இருக்கும் நீங்க பண விஷயத்துல கண்டிப்பா இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து ரெக்கவராகி வெளியில் வருவீங்க நீங்கள் பண விஷயத்தில் நல்ல சேஞ்ச் பார்ப்பீங்க இஎம்ஐ கட்ட முடியலை பேக்கெட்டில் ஒரு பத்து ரூபா பணம் இல்லை என் அக்கௌண்ட்டில் காசு இருக்கு ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய செலவுகள் இருக்கு கடன் ஒரு பக்கம் பொருளாதார வீழ்ச்சி ஒரு பக்கம் நான் தான் காரில் போவேனா எனக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்குமா என்ன சொல்ல போனால் எனக்கெல்லாம் தங்கம்ங்கிற ஒரு விஷயம் இருக்குமா கொஞ்சம் கூட தங்கம்ங்கிற ஒரு விஷயம் எனக்கு சேரவே மாட்டேங்குது அப்படின்னா கன்னிராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க தங்கமும் பணமும் அதே மாதிரி சுகபோக வாழ்க்கையும் சேரக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள ஒரு முக்கியமான விஷயம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையிலயும் கை கூடி வரும் நீங்க வணங்க வேண்டிய ஸ்தலம் அப்படிங்கிறது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் போயிட்டு வாங்க நிறைய பேர் திருவண்ணாமலை போயிட்டு வந்திருப்பாங்க கன்னிராசிக்கு திருவண்ணாமலை அவ்வளவு ஒரு பெஸ்டான ஒரு ஸ்தலம் இன்னும் சொல்ல போனா கன்னிராசி அன்பர்கள் நிறைய தடவை இது வரைக்கும் திருவண்ணாமலை போயிட்டு வந்திருப்பீங்க ஆனால் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க மாற்றம் இருக்கும் கன்னிராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமை திருவண்ணாமலை கிரிவலம் போய் பாருங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கிரிவலம் போயிட்டு பாருங்க வீட்டிலருந்து கிளம்ப வேண்டாம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கிரிவலம் சுற்றுங்க கோவிலை சுற்றி வாங்க நிச்சயமாக இப்படி பண்ணீங்கன்னா உங்க வீட்டில் பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும் நிச்சயமா நடக்கும் போய் பாருங்க மாற்றம் இருக்கும் இன்னும் சில பேர் புதன்கிழமை புதன் ஹோரை நேரத்துல மட்டும் பர்டிகுலரா போறவங்க எல்லாம் இருக்காங்க அது சில சூட்சமங்க தெரிஞ்சவங்க புதன்கிழமை அன்னைக்கு ஹோரை நேரத்துல அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்துல கிரிவலம் வருவாங்க இந்த மாதிரி வணங்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க ஆனா பணம் விஷயம் அப்படின்னு போறவங்க வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரை நேரத்துல அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் சென்று பாருங்க அதுவும் வளர்ப்புறை தினத்தில் போய் பாருங்க இல்ல பௌர்ணமி தினத்தில் போய் பாருங்க வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு இந்த விஷயத்தை நீங்க பண்ணி பாருங்க பணப்பிரச்சனை இருநூறு சதவீதம் உங்களுக்கு சரியாகும் நிறைய கன்னிராசி அன்பர்கள் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி இதனால் பலன் கிடச்சிது அப்படின்னு கண்கூடாக சொன்ன ஒரு விஷயத்த தான் நாங்கள் உங்களுக்கு சொல்றோம் கண்டிப்பா போய் பாருங்க மாற்றம் ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிவிக்கும் பணம் மட்டும் இல்லை தங்கமே உங்களுக்கு சேரும் நிச்சயமா ட்ரை பண்ணி பாருங்க திருவண்ணாமலையில் வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரை நேரத்தில் போயிட்டு வாங்க வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரை எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கரஹோரை வரும் மதியம் ஒரு இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கரஹோரை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரும் மாலை நேரமா இருந்தா ஏழு இருந்து எட்டு மணி வரைக்கும் நைட்டு சுக்கரஹோரை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரும் இந்த நேரத்துல நீங்க அருணாச்சலேஸ்வரர் திருவண்ணாமலை கிரிவலம் வந்து பாருங்க நிச்சயம் மாற்றம் இருக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்